ஆந்திரா மாநிலம் கிருஷ்ணாபுரம் நீர்த்தேக்க அணையிலிருந்து ஆயிரம் கன அடி உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. பள்ளிப்பட்டு கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இரண்டு தரைப்பாலங்கள் நீரில் மூழ்கியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஆந்திரா எல்லை பகுதியில் அமைந்துள்ள பள்ளிப்பட்டு சுற்றுவட்டார பகுதிகளில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக மழை கொட்டி தீர்த்தது. இதனால் ஆந்திரா மாநிலம் சித்தூர் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் நீர்த்தேக்கம் அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனால் அணையிலிருந்து ஆயிரம் கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் பள்ளிப்பட்டு கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இரண்டு தரைப்பாலங்கள் நீரில் மூழ்கியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆற்றின் கரையோர மக்களுக்கு வருவாய்த்துறை சார்பில் எச்சரிக்கை விடப்பட்டு கொசஸ்தலை ஆற்றின் தரைப்பாலம் உள்ள பகுதியில் போலீசார் தடுப்பு வேலி அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.